ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வெந்தயத்தை பற்றின மருத்துவ தகவலும், இன்றைக்கி உருளைக்கிழங்கு, வாழைக்காய், பூசணிக்காய் இந்த மூணும் மிக்ஸ் ஆன ஒரு வறுவலையும் பார்க்கணும். அதுக்கு 2 உருளைக்கிழங்கு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வாழைக்காய், ஒரு மீடியம் சைஸு பீஸ் வந்து பூசணிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன பல்லாரி, கடுகு, உப்பு, ஒரு 4-5 பூடு, கருவேப்பிலை, அரை ஸ்பூன் சீரகம், காயப்பொடி, கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் துவரம்பருப்பு, 2 ஸ்பூன் பச்சரிசி, ஒரு 11 வத்தல், இந்த அரை ஸ்பூன் சீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம எண்ணெய் இல்லாமல் வறுத்து இதை ஒரு பொடியாக பண்ணிக்கிடணும். பரபரன்னு ஒரு பொடி பண்ணி வச்சுக்கிடணும். இதை மேலே தூவணும். இப்போ வந்து நான் மல்லி சேர்க்கலை. போன தடவை நான் பூசணிக்காய் வறுவல் போடும்போது வந்து அதில் மல்லியும் சேர்த்து போட்டேன். மல்லி இல்லாமலும் இந்த பொடி தயார் பண்ணி போடலாம். இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுப்பை பற்ற வச்சு அடுப்பில் கடாயை வச்சு ஒவ்வொரு பொருட்களையாக வறுத்துக்கிடுவோம். எண்ணெய் இல்லாமல் வறுக்கணும். ஒவ்வொரு பொருளையாக வறுத்து அதை பொடி பண்ணிக்கிடணும். கடாய் காஞ்சிட்டு மீடியத்தில் தீயை வச்சுக்கிடுவோம். தீயை வச்சுக்கிட்டு வறுத்தணும். இப்போ இதை எடுத்துடணும். அடுத்து கடலைப்பருப்பு போட்டு வறுக்கணும். கரிஞ்சிடக்கூடாது. தீயை நல்லா மீடியத்திலே வச்சுக்கிடுவோம், குறைச்சி வச்சுக்கிடுவோம்.
வெந்தயத்தை வந்து நம்ம நைட்டு ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்து வச்சுக்கிறணும். எடுத்து வச்சு ஒரு டம்ளர் தண்ணியில் அதை நைட்டு ஊற போட்டுட்டு காலையில் எந்திரிச்சு வெறும் வயிற்றுல அந்த வெந்தயத்தையும் தண்ணியையும் நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு என்னென்ன பலன் கிடைக்கும், என்னென்ன நோய்கள்லாம் தீரும் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு சொல்லுவேன். இங்கே பாருங்கள், இவ்வளவு போதும். இவ்வளவு வறுத்ததும் நம்ம எடுத்துடணும். லேசாக தான் வறுக்கணும், இவ்வளவு போதும். அடுத்து துவரம்பருப்பு போடுதேன். இந்த வெந்தய தண்ணியை நம்ம குடிச்சிட்டு வாரதுனால நம்மளுக்கு உடம்புல தீங்கு விளைவிக்கக்கூடிய நோய்களை ஏற்படுத்தக்கூடிய கிருமிகள், நச்சு கிருமிகள் எல்லாமே நம்மளுக்கு வெளியேறும். வேர்வை மூலமாகவும் நீர் வெளியேறுற சிறுநீர் வெளியேறுறதன் மூலமாகவும் அந்த நச்சுக்கிருமிகள்லாம் வெளியேறதுக்கு இந்த வெந்தய நீர் வந்து நல்லா உதவியாக இருக்குது. இப்போ இவ்வளவு போதும். இப்போ இந்த துவரம்பருப்பையும் எடுத்து தட்டி வச்சுருவோம், ஆற வச்சுருவோம். அடுத்து பச்சரிசி, இதையும் லேசாக பொரிய வச்சு எடுக்கணும். தீஞ்சிடக்கூடாது, பொரிஞ்சதும் எடுத்துடணும். இப்போ பொரியரிசியையும் எடுத்து தட்டி வச்சுருவோம். பொரியரிசியும் பொரிஞ்சிட்டு அடுத்து இந்த அரை ஸ்பூன் சீரகம், சீரகத்தை எடுத்துட்டு அடுத்தால அதில் கொஞ்சமாக காயத்தையும் போட்டுறணும் மணத்துக்கு. ஆஃப் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் வறுத்தாச்சு. இந்த பொடி ஆறட்டும். ஆறுனதும் இதை பொடி இதை எல்லாத்தையும் வறுத்தது எல்லாம் ஆறட்டும். இப்போ அடுத்து அடுப்பை பற்ற வச்சு கடாயை காய வச்சிருவோம். இப்போ உருளைக்கிழங்கு, வாழைக்காய், பூசணிக்காய் எல்லாத்தையும் எண்ணெய் ஊற்றி இதில் பொரிக்கணும். எண்ணெயில் பொரித்து எடுக்கணும். சட்டி காஞ்சிட்டு எண்ணெய் ஊற்றி எண்ணெயை காய வச்சுருக்கு. பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இப்போ வெட்டி வச்சுருக்க வாழைக்காயை போட்டு எண்ணெயில் பொரிச்சிருவோம்.
இப்போது நம்ம இந்த வெந்தய நீரை டெய்லி குடிச்சிட்டு வரதுனால நம்ம அதில் இருக்க வெந்தயத்தில் இருக்கிற நார்ச்சத்து நம்ம குடல் இயக்கத்தை, குடல் செயல்பாடை வந்து நல்லா மேம்படுத்துது. அதே போல் மலச்சிக்கல் இருந்தாலும் அதையும் நல்லபடியாக குணப்படுத்தும். அதனால் இந்த வெந்தய நீர் ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வெந்ததும் எடுத்துருவோம். இப்போ வாழைக்காயை எடுத்துருவோம். வாழைக்காய் நல்லா வெந்துட்டு இந்த எண்ணெயிலேயே வேக வைக்கிறது தான். அடுத்தாலும் நம்ம தாளத்தில் நம்ம 3 காயவும் போட்டு அடுத்தால பொடியை மட்டும்தான் போட்டு கிளறி இறக்க போகிறோம். அதனால் எண்ணெயிலேயே வெந்துடணும், கரிஞ்சிடக்கூடாது. அது கவனமாக பார்த்துக்கிடணும். அடுத்து உருளைக்கிழங்கு போடுது. அதே போல் வெந்தயத்தை நல்லா நனைய போடணும். ஒரு 4-5 மணி நேரம் நல்லா வெந்தயத்தை நனைய போட்டு அதை ஒரு துணியில் முளைக்கட்டை வச்சிடணும். அது நைட்டு ஃபுல்லும் முளைக்கட்டை வச்சிட்டோம்னா காலையில் பார்க்கும்போது நல்லா முளை ஊறி இருக்கும். இந்த வெந்தயத்தை நம்ம தோசைக்கு இட்லிக்கெல்லாம் நம்ம மாவு அரைப்போம்ல, அது கூட சேர்த்து இந்த முளைக்கட்டின வெந்தயத்தையும் சேர்த்து அரைக்கணும். அரைச்சி அந்த மாவை நம்ம இட்லி தோசை சுட்டு சாப்பிடும்போது நம்மளுக்கு எவ்வளவு நாள்பட்ட அல்சராக இருந்தாலும் நல்லா குணமாகும். அதே போல் வயிற்றில் வேறு என்ன நோய்கள் இருந்தாலும், குடல் சம்பந்தமான நோய்கள் இருந்தாலும் அதுவும் நல்லா குணமாகும். இப்படி நம்ம அடிக்கடி செய்து சாப்பிடும்போது நம்மளுக்கு குடலில் வயிற்றில் எந்த பிரச்சனைகளும் வராத அளவு நல்லா பாதுகாத்து தரும். பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லா வெந்துட்டு இப்போ உருளைக்கிழங்கையும் எடுத்துருவோம். உங்களுக்கு பார்க்கணுன்னா ஒரு உருளைக்கிழங்க ஒரு வாழைக்காவை எடுத்து நசுக்கி பாருங்கள், வெந்திருக்கிறது தெரியும். அடுத்து பூசணிக்காயை போட்டு எடுப்போம். பூசணிக்காவை 2 தடவையாக போட்டு எடுக்கணும், கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
அதே போல் இந்த வெந்தய தண்ணீரை குடிச்சிட்டு வரும்போது நம்மளுக்கு இரத்த ஓட்டத்தை, நம்ம உடலில் இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும். அதே போல் வெப்பம் சம்பந்தமான நோய்களையும் குணப்படுத்தும். இப்போ பூசணிக்காவும் வெந்துட்டு பூசணிக்காவையும் எடுத்துருவோம். பாருங்கள், பொடி பண்ணி கொண்டு வந்தாச்சு. இப்படி கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கணும், ரொம்ப பட்டாக இருக்கக்கூடாது. ஏன்னா இது வறுவலில் மேலே தூவுத பொடிங்கிறதுனால பட்டாக இருக்கக்கூடாது, கொரகொரப்பாக இப்படி இருக்கிறது தான் நல்லாயிருக்கும். அத்தால் பூடு வந்து 1 2 நச்சு வச்சுருக்கேன். ஏன்னா வாழைக்காயும் உருளைக்கிழங்கும் வாய்வு, அதனால் இந்த தாளிதத்திலேயே இந்த பூடையும் போட்டு தாளிதம் பண்ணிடணும். இப்போ அடுப்பை பற்ற வச்சு கடாயை அடுப்பில் வச்சுருவோம். சட்டி காஞ்சதும் எண்ணெய் ஊற்றணும் தாளிதத்துக்கு. எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சதும் கடுகு 1 ஸ்பூன் போடுவோம். கடுகு 1 ஸ்பூன். தீயை மீடியத்தில் வச்சுக்கிடுவோம். அத்தால் வெட்டி வச்சுருக்க பல்லாரி, ஒரு பல்லாரி வெட்டி வச்சுருக்கேன், சின்ன சைஸ் பல்லாரி, அதையும் போடணும். நச்சு வச்சுருக்க பூண்டையும் போட்டு வதக்கணும். இந்த வெந்தய நீரை குடிச்சிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு வெப்ப சம்பந்தமான நோய்கள்லாம் குணமாகும்னு சொன்னேன்ல, அதில் இந்த நீர்க்கடுப்பு வரும்ல, இந்த அதிகமான வெயில் நேரங்களில் நீர்க்கடுப்பு வரும். அதுக்கு நல்லா 2 டம்ளர் தண்ணியை ஒரு பாத்திரத்தில் கொதிக்க வைக்கணும். கொதித்ததும் அதில் 1 ஸ்பூன் வெந்தயமும் ஒரு 4 இல்லைன்னா 5 சின்ன வெங்காயம் எடுத்து பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிடணும். அதையும் நல்லா போட்டு கொதிக்க விட்டு அரை டம்ளராக வற்றுனதும் அதை வந்து நம்ம ஒரு 2-3 நாள் இப்படி செய்து குடிச்சிட்டு வந்தோம்னாக்கி நல்லா நீர்க்கடுப்பு குணமாகும். ஆஸ்பத்திரியில் காமிச்சு நம்மளுக்கு கேட்காததை கூட இதில் நல்லா குணமாயிரும். அவ்வளோ ஒரு மருத்துவ தன்மை உள்ளது வெந்தயமும் இந்த உள்ளியும்.
இப்போ கருவேப்பிலை போட்டுருவோம். உள்ளி வந்து ரொம்ப வதங்கக்கூடாது. இங்கே பாருங்கள், வாழைக்காய், உருளைக்கிழங்கு அவ்வளோ சாஃப்டாக நல்லா வெந்துட்டு, பூசணிக்காய். இப்போ இந்த இதில் தாளத்தில் இந்த எல்லா காயவும் சேர்த்துருவோம். உப்பு போட்டுக்கிடுவோம். இந்த வறுவலுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிட்டு பாருங்கள், 3/4 ஸ்பூன் போடுவேன் உப்பு. மெதுவாக இப்படி கிளறி விடணும். உப்பு எல்லா காயிலையும் நல்லா பிடிக்கணும். இப்போ இந்த திரித்து வச்சுருக்கேன் இந்த மசாலா பொடியை 3 ஸ்பூன் தூவுதேன். கொஞ்சம் கிளறி விட்டுக்கிடுவோம். எல்லாத்துலேயும் பிடிக்கணும் மசாலா. இன்னொரு ஸ்பூன் தூவுதேன். வேறு நான் உரைப்புக்கு எதுவுமே காரத்துக்கு எதுவுமே சேர்க்கலை. கொஞ்சம் உப்பு காணாது. இன்னும் ஒரு அரை ஸ்பூன் கிட்ட உப்பு சேர்த்துக்கிடுதேன். இப்போ மெதுவாக கிண்டி கொடுக்கணும். இப்போ வறுவல் ரெடி ஆயிட்டு பாருங்கள். இதே மாதிரி வாழைக்காய், உருளைக்கிழங்கு, பூசணிக்காய் இந்த மூணையும் சேர்த்து இதே பக்குவத்தில் உங்கள் வீடுகள்லையும் இதே மாதிரி வறுவல் செய்து பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி சொன்ன இந்த வெந்தய தகவலும் உங்களுக்கு நல்லா வெந்தய நீர் தகவலும் நல்லா பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் இந்த வறுவலும் நல்லா செய்து பாருங்கள், நல்லாயிருக்கும். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.